2026 full stop for DMK government.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
ஒரு கட்சியில 1-2 ரவுடிங்க இருக்கலாம். ஆனா ரவுடிங்க மட்டும் சேர்ந்து ஒரு கட்சி நடத்தினா அதுக்கு பேரு தான் பாஜக.
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
தீவிரவாத தாக்குதல் யாருக்கும் உகந்ததல்ல, எந்த தேசத்திற்கும் உகந்ததல்ல, பாரத தேசத்திற்கு ஒட்டுமொத்தமாக உகந்தது அல்ல. ஏனென்றால் மற்ற தேசங்களை விட நாம் ஒரு தீவிரவாத நாட்டை பக்கத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இத்தனைக்கும் பாஜக இருக்க ஆண் தொண்டர்கள், நிர்வாகிங்க உட்பட தலைவன் வரைக்கும் எல்லோர் மேலையும் ஏகப்பட்ட கொலை, கொள்ளை, பாலியல் கேஸ்னு இருக்கு.
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
ஆனா உலகத்திலேயே ஒரு கட்சியில அதிக பெண் குற்றவாளிகள் இருக்கிறது பாஜக தான். இதை நாங்க சொல்லல, ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு அதாவது ADR அறிக்கை சொல்லுது.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி மோகந்தான்.
இதுல 2020 முதல் 2025 வரைக்கும் எடுத்த டேட்டாவை தான் ரெஃபரன்ஸ்க்கு வச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் எம்பிஸ் எம்எல்ஏக்கள் ஃபார்ம் 26 சப்மிட் பண்ணணும். இதுல அவங்க மேல எத்தனை வழக்குகள் இருக்குன்னு மென்ஷன் பண்ணணும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது கட்சிகள் அடிப்படையில அதிக குற்ற வழக்குகள் இருக்க பெண் எம்பி எம்எல்ஏக்கள் பாஜக தான் இருக்காங்க.
கடந்த 40 வருஷமா இல்ல 23 வருஷமா ஒரு திட்டம் போட்டேன். அந்த திட்டத்தினுடைய விளைவுதான்
அதிக குற்ற வழக்குகள் இருக்க பெண் எம்பி எம்எல்ஏக்கள் பாஜக தான் இருக்காங்க. இந்தியாவுல மொத்தம் 513 எம்பி எம்எல்ஏக்கள் மேல குற்ற வழக்குகள் இருக்கு. அதுல பாஜகவை சேர்ந்த பெண் எம்பி எம்எல்ஏக்கள் மட்டும் 217 பேர்.
தப்பா தெரியலையா?
அப்படியே விட்டுரு, என்ன விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அதாவது 42.3% பேர் இருக்காங்க. இவங்க மேல கொலை முயற்சி, கொலை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்னு நிறைய குற்ற வழக்குகள் இருக்கு.
இந்த தேசத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
இப்போ நீங்களே யோசிங்க, நாட்டை பாதுகாக்க தெரியாத ஒரு பிரதமருக்கு கீழே இருக்க பாஜக எம்பி எம்எல்ஏக்களே இப்படி இருந்தா இவங்க எப்படி பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துவாங்க?
10 பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிகளா? ஒண்டியா என்னைய மாதிரி ரெண்டு அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி. வந்துட்டாங்க ஒரு ஆட்டம் நிறைய ஆயுதத்தை எடுத்து.
நாம் எல்லாம் மனதிற்கு மிகுந்த வருத்தம் அளிக்கக்கூடிய பஹல்காம் காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல், பயணிகள் மீது, என் தேனிலவு சென்ற பயணிகள் மீது கூட தாக்குதல் நடந்து குண்டடிப்பட்டு, அதில் குறிப்பாக ஆண்கள் என்று பாகுபாடு பார்த்து கொல்லப்பட்டு இன்று மிக மிக சோகமான சூழ்நிலையில் இந்த நாடு மட்டுமல்ல உலகமே இருக்கிறது.
மக்களுக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை, அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை, நாட்டு எல்லைக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லைப்படை வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு நிலைமை வருமானால் அது கையாலாகாத ஆட்சி என்று பொருள்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உடனடியாக அவர்கள் சூடு சொரணை இருக்குமானால் ஆட்சியை ராஜினாமா செய்துவிட்டு போகணும்.
சரி, ஃபீல் பண்ணாத.
இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்சு வந்து யாராவது அங்க இருக்கிற அதிபர் வீட்டுல ஒரு கல்யாணம்னா கூப்பிடாமலே இங்கிருந்து போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தவங்க யாராவது உண்டா? இருக்கிற இவர் தானே பாகிஸ்தான்காரெல்லாம் ஓடணும்னு சொல்ற மோடி தானே சாப்பிட்டது மட்டும் இல்ல, அவருடைய மனைவிக்கும் மகளுக்கும் அவங்களுக்கெல்லாம் இங்கிருந்து பட்டு சேலையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இவங்க போய் பிரியாணி சாப்பிடலாம், விருந்து உண்ணலாம், அதெல்லாம் வந்து தேசபக்தி. ஆனா மற்றவங்க எதுவும் பேசினாலும் அவெல்லாம் தேச துரோகி.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
தீவிரவாத தாக்குதலை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாளை 5 மணி மாலை, நாளை மாலை 4 மணிக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அறிவியலுக்கு புறம்பானதுன்னு எதை சொல்றாரு நான் கேட்கிறேன். பகுத்தறிவு என்று அவர் எதை சொல்கிறார்கள்?
கல்வி நிலையங்கள்ல சயின்டிபிக் கருத்துக்கள் மட்டுமே கற்பிக்கப்படணும். பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள், கல்விகள், பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது.
மூல நம்பிக்கை, மூட நம்பிக்கை என்று எப்படி சொல்ல முடியும்? நான் சின்ன வயசுல இருந்தே திருநீர் வச்சுட்டாங்க நான் போவேன்.
ரெண்டே ரெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ். இதை கத்துத்தர இடமா தான் கல்விக்கூடம் இருக்கணும். இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ, இதுக்கு எதிராக பேசுறவங்களை கெஸ்டா கூப்பிடுறதோ நடந்தா இந்த அரசோட ரியாக்ஷன் கடுமையா இருக்கும். நிறைய பேர் இப்ப படிக்காமலேயே பெரிய ஆள் ஆகிவிடலாம். பணம் சம்பாதிக்க படிக்கணும்னு அவசியம் இல்ல. யூடியூப்ல கூட சம்பாதிக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கலாம், அந்த கடை போடலாம், இந்த கடை போடலாம்னு டிசைன் டிசைனா ஏமாத்துவாங்க. அந்த வலையில சிக்கிடாதீங்க.
ஐயோ ஐயோ,
அவங்க சொல்றதெல்லாம் விதிவிலக்குகள். விதிவிலக்குகள் எப்பொழுதும் விதியாகாது. படிப்பு பயனற்றதுன்னு யாராச்சும் சொன்னா அவங்கள சைலண்டா உங்க லைஃப்ல இருந்து அவாய்ட் பண்ணுங்க. கல்விதான் யாராலையும் பறிக்க முடியாத உண்மையான சொத்துன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இன்னும் 100 முறை சொல்லுவேன்.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும். உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
சாதி, மதம், தெரு, ஊர்னு உங்களுடைய எல்லையை நீங்களே சுருக்கிடாதீங்க. அந்த காலத்துல பிச்சை எடுத்தாவது படின்னு ஏன் சொன்னாங்க யோசிங்க.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
கல்விக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. நிறைவா நான் சொல்லிக்க விரும்புறது, இங்க அரசு, கல்வியாளர்கள், மாணவர்கள் இருக்கும். நமக்கான உரிமைகளை மீட்டு உங்களை படிக்க வைக்கிறது அரசுடைய கடமை.
உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்கே வேலைக்கு போன இங்கே கடை. உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன்.
உங்களுக்கு நல்ல கல்வியை தந்து அறிவார்ந்தவர்களாக உயர்த்துறது கல்வியாளருடைய கடமை. நாங்க உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளையும் கல்வியையும் பயன்படுத்தி வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு முன்னேறி உங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டியது மாணவர்களாகிய உங்க கடமை. இந்த கடமைகளை நிறைவேற்ற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் திராவிட மாடல் அரசும் என்றைக்கும் துணை நிற்கும், துணை நிற்கும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கொலை மிரட்டல் கொஞ்சம் சொல்லி விடுங்க தலைவர். இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, சொல்லுங்க.
மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
தொப்பி தாடி அவ்வளோதான் சொல்லு. அதான் சொல்லிட்டேன்ல.
சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும்.
தாடி
சிசி கேமரா வச்சு.
ஃபிளாஷ்பேக்.
தன் காரின் மீது மோதிய காரில் இஸ்லாமியர் இருவர் இருந்ததாகவும் கூறினார்.
மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி.
பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நான் கம்ப்ளைண்ட் சிவபெருமான்ட்ட தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா சிறுபான்மையினுக்கு தானே சலுகைகள், சலுகை பூரா அங்கே தானே செய்கிறாங்க. நான் கொடுத்தா எடுக்காது.
மேலும் இது தொடர்பாக காவல்துறை அளித்துள்ள விளக்கத்தில் அஜிஸ் நகர் பிரிவு சாலை வழியாக சென்ற மாருதி கார் ரவுண்டானா அருகே மெதுவாக கடந்துள்ளது என்றும், அப்போது வேகமாக வந்த madurai atheenam காரின் பக்கவாட்டில் அந்த கார் உரசியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.
முதல் கையெழுத்து நீட்டுக்கான வேற சொல்லல, முதல் கையெழுத்து நீட்டுக்கான கையெழுத்துன்னு சொல்லி 5வது முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தப்ப நீட்டு நடைபெறுகிறது.
நீட் தேர்வு வந்த பிறகு அதிக அளவில் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிகளில் சேருவதாக ஆளுநர் திரு RN Ravi கூறியதை மறுத்துள்ள கல்வியாளர்கள், நீட் தேர்வு ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை எட்டா கனியாக்கி உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
என்ன கொடுமை சார்.
நகர்ப்புறம் மற்றும் சிபிஎஸ்சியில் நல்ல வசதி வாய்ந்தவர்கள் தான் வந்து இன்னைக்கு மார்க் வாங்கி அரசு மருத்துவக் கல்லூரியில் ஜாயின் பண்றாங்க.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
நீட் தேர்வுக்கு முன்பே தமிழ்நாட்டில் தரமான மருத்துவ கட்டமைப்பு இருந்ததை எடுத்துக் கூறிய அம்மாச்சியப்பன்,
சொல்றா என்ன பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா.
முதல் நீட்டே நடக்க விட மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆக நீட்டா அவங்களால எதுவும் செய்ய முடியாது என்பதை இன்று நீட்டாக சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள்
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
மோடி சில கண்டிஷன் போடுறாரு. நம்ம பிள்ளை வாழ்க்கையில மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரு கண்டிஷன் போடுறாரு. புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. இப்ப மோடி ஐயா என்ன சொல்றாரு? 3ஆம் கிளாஸ்ல பரீட்சை, 5ஆம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம், 10ஆம் கிளாஸ்ல 2 பப்ளிக் எக்ஸாம், அவனை ஃபெயில் ஆக்கிருங்கிறார். சரி, இப்ப இவன் ஃபெயிலா போயிட்டான், ஃபெயிலா போயிட்டான்னா என்னையா செய்யணும் அப்படின்னு கேட்டா, இந்த 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆன பையனை எல்லாம் என்கிட்ட அனுப்பி விட்டுரு. நான் என்ன பண்ணுவேன், அந்த பையனை கூப்பிட்டு இங்க வா, உங்க தாத்தா என்ன தொழில் பண்ணாருன்னு கேட்பேன். யாரு? மோடி கேட்பார். எங்க தாத்தா மீன் வியாபாரம் பண்ணாருங்க, மீன் பிடிக்க போனாரு, நீயும் மீன் பிடிக்க போ, நான் உனக்கு மீன் பிடிக்க சொல்லி தருவேன். எங்க தாத்தா செருப்பு தைச்சாரு, நீ செருப்பு தை. எங்க தாத்தா வந்து பூக்கடை வச்சிருந்தாரு, நீயும் பூ கட்டி வியாபாரம் பாரு.
ரொம்ப வாடுறானே.
3ஆம் கிளாஸ் போற பிள்ளை இருக்குல்ல, உங்ககிட்ட எல்லாம் இருக்கும் பேரம்பேத்திகள் பிள்ளை எல்லாம் இருக்கும். 3ஆம் கிளாஸ் போற பிள்ளை, அதுக்கு 1000 டவுசரே ஒழுங்கா இடுப்புல நிக்காது, தூக்கிக்கிட்டே நிப்பான். அந்த 3ஆம் கிளாஸ் பையலுக்கு பப்ளிக் எக்ஸாம்ங்கிறாரு மோடி, பொது தேர்வு. 5ஆம் கிளாஸ் போனா 5ஆம் கிளாஸ்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் கிளாஸ்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 10ஆம் கிளாஸ்ல 10ஆம் வகுப்பு போகும்போது 2 பப்ளிக் எக்ஸாம் வைங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த பையன்லாம் பாஸ் ஆகி மேலேயே வரக்கூடாது, எல்லாரையும் 3ஆம் கிளாஸ்ல ஃபெயில் ஆக்கி போடுங்கிறார். ஆனா நம்ம மாடல் அரசு என்ன தெரியுமா, தமிழ்நாட்டுல, இந்தியாவில் வேற எங்கேயுமே இது கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் 8ஆம் வகுப்பு வரை யாரையும் ஃபெயில் பண்ணவே கூடாது, ஆல் பாஸ் என்ற ஒரு திட்டத்தை வைத்து பிள்ளைங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போடக்கூடாது. என்கரேஜ் பண்ணி கூட்டு வரணும் ஒவ்வொரு பிள்ளையும். சில பிள்ளைலாம் 10ஆம் கிளாஸ் போனதுக்கு அப்புறம் தான் நல்லா படிக்கும், ஒவ்வொரு குடும்ப சூழல் ஒவ்வொரு விதமா இருக்கும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் வச்சிருக்காரு. அப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்க படிச்சு டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், வாத்தியார் ஆகணும், வக்கீல் ஆகணும் நம்ம அரசு ஆசைப்படுது, நம்ம முதலமைச்சர் ஆசைப்படுறாரு. ஆனா மோடி ஐயா என்ன சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாம், நீ உன் தாத்தா செஞ்ச தொழிலை செய்யு அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு.
ஓ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.